அந்த இடத்துல வந்து கார்த்திகை தீபம் ஏற்றுறதுக்கான சான்றே கிடையாது. ஜி ஆர் சாமிநாதன் இருக்காரு, இந்த சான்று அந்த சான்றுன்னு எதுவுமே சொல்லலையே அவரு. பாஜகவுக்கு ரெண்டு எதிரி, muslim ஒண்ணு, ரெண்டு தமிழர். நான் சொல்றேன்ல, சொல்ல சொல்லுங்க பாப்பா ஸ்டாலினை. தீபம் ஏத்தாம தடுத்தது வந்து பாராட்டுக்குரியது என்று நான் என்னுடைய அறிக்கையே சொல்லியிருக்கேன். நாங்க அப்படியெல்லாம் வன்மம் வச்சுக்கிட்டு தான் விமர்சனம் பண்ண மாட்டோம்.
திருப்பரங்குன்ற விஷயத்துல karunanidhi யை விட ரொம்ப டேஞ்சரஸா ஸ்டாலின் நடந்துகிட்டாரு.
என்ன பேச்சு பேசுறீங்க? எச் ராஜாவை karunanidhi இல்லை என்றால் H Raja வாழ்க்கையில ஆயுள்ள எம்எல்ஏ ஆக முடியுமா? சொக்க தங்கம், திராவிட தங்கம் எங்களுக்கு தெரியாத? காட்டி கொடுக்குற கட்சி திராவிடம். காங்கிரஸ்காரனுக்கு காட்டி கொடுக்கும், இல்லைன்னா பாஜக காரனுக்கு காட்டி கொடுக்கும்.
udhayanidhi அவர்கள் sanadanam த்துக்கு எதிராக அவ்வளவு ஸ்ட்ராங்கா கருத்தை சொன்னாரு. அதுவே இந்தியா முழுக்க ஒரு பெரிய சர்ச்சையா மாறிச்சு. அதுல அவங்களுக்கு ஒன்றும் இது தயக்கம்.
ஆஹ் அது அதெல்லாம் வந்து அது அதோட வாயை மூடிட்டாரு. முருகனை வந்து வழிபடுபவர்கள் அவர் தெய்வமா வழிபடுறாங்க, தலைவரா வழிபடுறாங்க. இப்ப நான் seeman அவர்கள் முப்பாட்டன்னு உறவோட சொல்றாரு. அதுல என்ன இருக்கு? நம்ம என்ன ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு?
தர்கா வழிபாடு தமிழர் வழிபாடு அப்படின்னு பார்க்கலாமா? அதை
அதெல்லாம் இல்லை.
தங்கமயிலில் welcome two thousand twenty six golden sale December இருபத்தி நான்காம் தேதி வரை நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு நான்கு கிராம் தங்கத்திற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரூபாய் தள்ளுபடி.
விகடநேயர்களுக்கு வணக்கம். தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவரும் தெய்வத்தமிழ் பேரவையின் ஒருங்கிணைப்பாளருமான திரு pe.Maniarasan அவர்களுடன் ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
திருப்பரங்குன்றம் பிரச்சனையை பற்றி தான் நம்ம உங்கள்கிட்ட பல கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு. திருப்பரங்குன்றத்தில் இது வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய உச்சிப்பிள்ளையார் கோயில், அது அருகில் வந்து தீபம், கார்த்திகை தீபம் ஏற்றுறது தான் வழக்கம். ஆனால் இந்த முறை பாஜக, hindu munnani போன்ற அமைப்புகள் அங்கே மேலே, அதுக்கு மேலே தர்கா அமைந்திருக்கு, அந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் தான் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு ரொம்ப ஒரு பிடிவாதமாக ஒரு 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 பிரச்சனையை கிளப்புனாங்க. உயர்நீதிமன்றத்தை அணுகுனாங்க. அவங்களுக்கு சாதகமாக உயர்நீதிமன்ற தீர்ப்பு வந்தது. ஆனால் தமிழக அரசு இதில் உறுதியாக வழக்கம் போல் எப்படி அங்கே தீபம் ஏற்றப்படுமோ அப்படி தான் நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு உறுதியான நிலைப்பாட்டை தமிழக அரசு எடுத்தது. அதுக்கு எதிராகவும் மீண்டும் உயர்நீதிமன்ற உத்தரவுகள்லாம் வந்தது. தமிழக அரசு வந்து இப்போது உச்சநீதிமன்றத்தை மேல்முறையீடு போயிருக்கு. ஆனால் ஒட்டுமொத்தத்தில் ஒரு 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 கலவரக்காடாக மாறக்கூடிய அளவுக்கு திருப்பரங்குன்றத்தில் சூழல் மாறிச்சு. அது தமிழக அளவில் ஒரு பெரிய ஒரு ஒரு கவலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒரு பிரச்சனையாக வந்து ஒரு பார்க்கப்பட்டது. இதில் உங்களுடைய கருத்து என்ன?
இது வந்து அனைத்து இந்திய அளவுல இந்துத்துவா வந்து முழுமைப்படுத்த வேண்டும் என்ற தீவிரத்தில் modi யும் amit shah வும் மோகன் பகவத்தும் தீவிரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய தமிழ்நாட்டு கிளைகள் தான் இங்கே இருக்கிற பாஜகவும் RSS உம் hindu munnani எல்லாம் அவங்களுடைய கிளைகள் தான். எனவே அவங்க தீவிரமாக இந்துத்துவாவை செய்ய modi, அதாவது முஸ்லிம்களை modi இந்துத்துவாவை கொண்டு வருவது, தமிழர்களை அரவணைச்சு தமிழ் பேசி தமிழ் மொழி இனத்தை காலி பண்றது. பாஜகவுடைய திட்டம் வந்து ரெண்டு பேர் ஒரு பெரிய எதிரி பாஜகவுக்கு RSS க்கு இந்தியாவில். முதல் முஸ்லிம்கள், இரண்டாவது தமிழர்கள். முஸ்லிம்கள் மத அடிப்படையில் அவங்களுக்கு எதிரி. தமிழர்கள் வந்து சமஸ்கிருதத்தை விட தொன்மை, ஆரியத்தை விட பழமையான இனம் இந்த தமிழ். இந்தியாவுக்கே தாய், இந்தியாவே தமிழர்கள் தாயகமா இருந்தது. ஆஹ் இந்த மொழி ஒரு உலகத்திலேயே முதல் கிளாசிக்கல் லாங்குவேஜா இருக்கு, சமஸ்கிருதத்தை விட இருக்கு. அது பேச்சு மொழியாகவும் இருக்கு, தாய்மொழியாகவும் இருக்கு. சமஸ்கிருதத்துக்கு அப்படி இல்லை, ஹிந்திக்கு அவங்களுக்கு அப்படி கிடையாது, எதுக்கும் இல்லை. எனவே இது ஆபத்து என்று அவர்கள் கருதுகிறார்கள். muslim ஒரு ஆபத்து அவங்களுக்கு, ரெண்டாவது தமிழர்கள் ஆபத்து, தமிழ் ஆபத்து. தமிழ் தமிழர்களை அரவணைச்சு அழிக்கிறது திருதராஷ்டிர ஆலிங்கனம்னு அதுக்கு பேரு. திருதராஷ்டிரன் கண்டு தெரியாது, பகைவர்களை விருந்து அழைத்து கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்து கழுத்தை நெரிச்சு கொண்டுறது திருதராஷ்டிர ஆலிங்கனம். அந்த ஆலிங்கனத்தை தமிழர்களுக்கு செஞ்சு அழிச்சறதுங்கிறது modi யுடைய கொள்கை. அதுதான் அடிக்கடி திருக்குறளை பெருமையா பேசுவாரு, திரு தமிழை பெருமையா பேசுவாரு. அந்த திருதராஷ்டிர ஆலிங்கனம் முஸ்லிம்களை நேரடியா எதிர்க்கிறது, ஒழிக்கிறதுங்கிறது. இப்ப தமிழ்நாட்டுல அது மாதிரி ஒரு பெரிய கலவரத்தை உண்டு விடுறதுக்கு வாய்ப்பு பெரிய அளவுக்கு இல்லை, நம்ம சூழ்நிலை என்பது இல்லை. அதனால இதை கிளப்பி விடலாம்னு பார்த்தாங்க, அது தோத்து போயிட்டாங்க. இந்த திருப்பரங்குன்றத்துல அவங்க தோத்து போயிட்டாங்க. ஏன்னா மக்கள் ஆதரவே இல்லை அவங்களுக்கு. இப்ப கடையெடுப்பு கூட நடத்துனாங்க அவங்க. நம்ம தமிழர்கள் யாரும் கடையை அடைப்ப செய்யல, பாஜக ஏற்பாடு பண்ண கடையெடுப்பு அதுதான் அதுதான் செய்யறாங்க. அதுக்கு தகுந்தாப்புல நீதிபதி அந்த நேரத்துல வந்து மாட்டினார். அவருக்கு முஸ்லிம்கள் தர்கா உள்ள இடத்துல அதை ஏற்றி மோதலை உண்டாக்கி அதை கைப்பற்றி, அல்லது அதை பெருமையா இந்துக்கள்கிட்ட சொல்லணும், அல்லது மோதலை உண்டாக்கி பகையில வந்து இந்துக்களை நம்ம தக்க வச்சுக்கணும், நம்ம பக்கம் திருப்பிக்கணும் என்ற ஒரு சூழ்ச்சி.
இப்ப திருப்பரங்குன்றத்துல வந்து இந்த தீபம் ஏற்றுறதுல இவங்க வந்து புதுசா வழக்கமா வந்து அந்த உச்சி பிள்ளையார் கோயில் அந்த பகுதியில தான் இது நாள் வரையில வந்து தீபம் ஏற்றிட்டு வர்றது. இவங்க அந்த அந்த தர்கா அமைந்திருக்க பகுதியில தீபம் ஏற்றணும் அப்படின்றது நீண்ட காலமா hindu munnani சொல்லிட்டு வந்தது. அதை இந்த இந்த வருஷம் வந்து அதை ஒரு ரொம்ப ஒரு தீவிரமா கொண்டு போறாங்க. அதுதான் இப்போ பிரச்சனைக்கு காரணம். அதுல வந்து ஒரு தூண்லாம் இருக்குன்னுலாம் சொல்றாங்க, அங்கதான் ஏற்றணுன்றாங்க. அந்த வரலாற்றுப்படி பார்த்தா அது வந்து ஒரு சரியானதா? உங்களுடைய கருத்து என்ன அதுல?
இந்த வரலாற்றுப்படி அதுக்கு சான்றே இல்லை. அந்த இப்ப தர்கா இருக்கிற இடத்துல ஒரு தூண் இருக்கு பாருங்க, அந்த தூணை பத்தி என்ன சொல்றாங்க, ஒரு எல்லை எல்லை கல்லுங்கிறாங்க, விளக்கு தூணுங்கிறாங்க, அதெல்லாம் சொல்றாங்க. தவிர அவங்க இப்ப தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்திலையும் போட்டிருக்க வழக்கிலே சொல்றாங்க, ஒரு நூத்தம்பது ஆண்டுகளாக அந்த இடத்துல வந்து கார்த்திகை தீபம் ஏற்றுறதுக்கான சான்றே கிடையாது, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இவர்களா கற்பித்துக் கொள்வதுதான், அந்த RSS பாஜக hindu munnani கற்பித்துக் கொள்வதுதானே தவிர ஆஹ் அவங்களுக்கு அந்த அதுக்கான சான்றே கிடையாது. இப்ப இந்த சான்று எதுவுமே இவர் சொல்லலையே. இப்ப நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் இருக்காரு, இந்த சான்று அந்த சான்றுன்னு எதுவுமே சொல்லலையே அவரு. அவருக்கு இருக்கிற அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி துஷ்பிரயோகம் பண்ணி அவர் அன்டயத்துல எல்லாம் கோர்ட் நடத்தி வந்து ஏத்துங்கிறாரு. கார்த்திகை தீபம்ங்கிறது அது மூணாம் தேதி முடிஞ்சு போச்சு, கார்த்திகை நட்சத்திரத்துல முடிஞ்சு போச்சு. நாலாம் தேதி கார்த்திகை நட்சத்திரம் இல்லாத அன்னைக்கு இரவு ஏழு மணிக்குள்ள ஏத்துன்னு சொல்ற அளவுக்கு முரட்டுத்தனமா நடத்துகிறாரு. அது உச்ச நீதிமன்றம் தான் சாமிநாதன் மேல நடவடிக்கை எடுக்கணும். பாவம் படுதோல்வி அடைஞ்சிட்டாங்க பாஜக இதுல RSS.
இல்லை, இந்த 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 பிரச்சனையில வந்து நீங்க தமிழர் நலனுக்காக முன்னின்று செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு, தமிழர்களுக்கு வரக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளை நீங்க முன்னாடி குரல் கொடுக்குறவர் நீங்க. ஆனா இந்த திருப்பரங்குன்ற விஷயத்துல நீங்க வந்து ஒரு தொடர்ந்து கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி இருந்து ஒரு பதற்றம் வருது, ஒரு ஒரு கலவரக்காடா மாறக்கூடிய சூழல் வருது, உயர்நீதிமன்றம் தலையிடுது, தமிழக அரசு வந்து ஒரு ஒரு உறுதியான நிலைப்பாட்டெல்லாம் எடுக்குது. இதுல தமிழ் தேசிய பேரியக்கம், நான் தமிழர் போன்ற அமைப்பெல்லாம் வந்து ரொம்ப மௌனம் காக்குறாங்க அப்படின்னு பல குற்றச்சாட்டு விமர்சனங்கள் இருந்தது. குறிப்பா வந்து May பதினேழு இயக்கத்துடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஒரு Thirumurugan Gandhi அவர்கள் உங்க மேல ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. என்ன வைக்கிறாரு அப்படின்னா, பாஜகவும் hindu munnani வந்து ஒரு கடந்த மூன்று நாட்களா வந்து கலவரம் ஏற்படுத்த முயல் முயல்றாங்க. ஆனா திராவிடத்தை ஆதரிக்க வேணாம், பெ.மணியரசன் ஐயா அவர்கள் போன்ற ஆட்களை வந்து திராவிடத்தை ஆதரிக்க வேணாம், பெரியார் ஆதரிக்க வேணாம், ஏத்துக்க வேணாம். ஆனா தமிழர் பண்பாடு அதுக்கான போராட்டத்தில் நீ களத்துல முன்னாடி முன்னாடி நிக்க வேணாமா, ஏன் வந்து உங்க வாய் திறக்காம இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் அறிக்கை வந்த பின்னாடி தான் உங்களுடைய அறிக்கையுமே வருது, கண்டன அறிக்கை வருது. ஏன் அதுல வந்து நீங்க வந்து ஏன் அமைதி காக்குறீங்க இதுல?
அங்க அப்படி எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஒரு மாதமா வீட்டுல ஓய்வுல இருக்கேன். மற்ற மற்ற வேலைகள்ல தோழர்கள் இருக்காங்க. Madurai யில உள்ள தோழர்கள், எங்க தோழர்கள்லாம் போய் அந்த போராட்டத்துல கலந்துக்கிறாங்க. இப்ப இவங்கெல்லாம் நடத்துற போராட்டம் மதச்சார்பற்ற முன்னணின்னு வச்சிருக்காங்க. நம்ம நம்ம வழக்கறிஞர் இருக்காரு, எம்எல் அமைப்பு வழக்கறிஞர். அந்த போராட்டங்கள் எல்லாம் போய் இவங்க சில கலந்துருக்காங்க. அவங்க எங்க அமைப்பு கலந்துக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்களாம் அப்புறம், ஏன்னா நீங்க திராவிடத்தை எதுக்குறீங்க அப்படின்னு சொல்லி அது மாதிரி கலந்துருக்காங்க. எனக்கு கொஞ்சம் இதான பிறகு நான் வந்து அறிக்கை கொடுத்துருக்கிறேன். இதில் நாங்கள் ஒன்றும் பின்னடைவில்லை. இது வந்து வந்து ஒரு பம்மி பதுங்கி இது வந்து தமிழ் தேசிய பகை உணர்வை மே பதினேழு இப்படி வெளியிடுதுங்கிறது எனக்கு வருத்தமா தான் இருக்கு. அது தலைவர்கள் தான் தோழர் தான் சிந்திச்சு பார்க்கணும். ஸ்டாலின் அறிக்கை கொடுத்திருக்காரா? ஸ்டாலின் இதுல என்ன அறிக்கை கொடுத்திருக்காரு?
இல்ல தமிழக அரசு தமிழ் இல்ல அவர் வந்து இல்ல திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஐயா
மணியரசனை பத்தி பாக்குறீங்க, அது வந்து வன்மத்தோட இந்த விஷயத்துல இது ஒரு இந்துத்துவா ஆரியத்துவா, இது வந்து ஒரு கடுமையானதுன்னு முந்தி கொண்டு ஸ்டாலின் அறிக்கை கொடுத்திருக்காரா?
இல்ல இல்ல திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து முதல்வர் பொறுப்புல இருக்கிறாரு.
அடுத்தது நான் கேட்கிறேன். ஆஹ் சொல்லுங்க, கொஞ்சம் சத்தம், கொஞ்சம் கொஞ்சம் சத்தமா கேளுங்க.
அவருடைய அரசு தான் வந்து இல்ல ஸ்டாலினோட அரசு தான் வந்து ஒரு உறுதியான ஒரு நிலைப்பாட்டை எடுக்குது. அவங்க வந்து அந்த ஏழு மணிக்குள்ள அங்க மேல வந்து தீபம் ஏற்றணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு போடுது. அதை ஏத்த அது அந்த அது நடக்கல. அது காரணம் வந்து ஸ்டாலின் தான் அதுல உறுதியான நிலைப்பாட்டை எடுத்திருக்காருல்ல. இங்க ஸ்டாலின் என்ன அறிக்கை விட்டாலே
ஏன் அறிக்கை கொடுக்கல? ஏன் விளக்கி அறிக்கை கொடுக்கல?
வெறும் அறிக்கை மட்டும் இல்ல
இந்துத்துவாவை தாக்கி RSS தாக்கி, இருங்க RSS தாக்கி இது மாதிரி இவங்க இவங்களுடைய நாங்க பகிரங்கமா சொல்றோம்ல, பாஜகவுக்கு ரெண்டு எதிரி, muslim ஒண்ணு, ரெண்டு தமிழர். நான் சொல்றேன்ல, சொல்ல சொல்லுங்க பாப்போம் ஸ்டாலினை, ஸ்டாலினை சொல்ல சொல்லுங்க.
சார், அவர் வந்து நடவடிக்கையில இறங்கிட்டாரு.
ரெண்டு எதிரி, இத முஸ்லிம்களை எதிர்த்து அழிக்கிறது, தமிழனை அரவணைச்சு அழிக்கிறது என்பதுதான் பாஜகவுடைய திட்டம்.
அதுக்கு அறிக்கை எதுக்கு விடணும்?
இது அந்த மாதிரி சொல்லுங்களேன். இதை ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு karunanidhi நூற்றாண்டு விழாவுக்கு நாணயம் வெளியிடலாம், எங்களுக்கு வந்து இந்த ஆளுநர் இன்னைக்கு இவ்வளவு அட்டூழியம் பண்ற ஆளுநர் ரவியை வந்து நீக்குன்னு ஒரு வார்த்தை ஸ்டாலின் சொல்றாரா?
இல்ல அது
ஆளுநர் பதவி வேண்டாங்கிறது எங்க நிலைப்பாடு, அது வேற. நீ அந்த அளவு கூட வர வேண்டாம்.
அது தனியா ஐயா அது
இந்த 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 ரவிய இந்த ரவியை நீக்கு என்று ஒரு வார்த்தை ஸ்டாலின் வாயிலிருந்து வருதா? அட்ஜஸ்ட் மறைமுக பாஜகவுல மறைமுக கூட்டணி வச்சிருக்காங்க திமுக. ஸ்டாலினுக்கும் பாஜகவுக்கும் மறைமுக கூட்டணி இருக்காரு, ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது.
பாஜகவுடைய மூத்த தலைவர் திரு H Raja என்ன சொல்றாருன்னா, Stalin is more dangerous than Karunanidhi. நான் அவர் திமுக அவர் முதலமைச்சர் ஆகும்போது சொன்னேன். இப்ப வந்து அது நிரூபிச்சார், அது வந்து ஒரு நிரூபணமாயிருக்கு. திரும்ப திருப்பரங்குன்ற விஷயத்துல karunanidhi யை விட ரொம்ப டேஞ்சரஸா ஸ்டாலின் நடந்துகிட்டாரு அப்படின்னு H Raja அவர்கள் வந்து சொல்றாரு. ஆனா நீங்க வந்து அறிக்கையை விடலன்னு சொல்றீங்க. அறிக்கையெல்லாம் தாண்டி அவர் ரொம்ப ஒரு உறுதியான நடவடிக்கை எடுத்திருக்காரு.
என்ன அது அந்த நடவடிக்கை நானும் பாராட்டுறேன். கடைசியில் அந்த நடவடிக்கை அதை எடுக்கலைன்னாக்கா அவருக்கு ஒரு பக்கம் இந்த என்ன காரணமாக இருக்கட்டும், muslim ஓட்டு பாதிக்கப்படும் அப்படிங்கிறது வரலாம், பிரச்சனை வரும்னு நினைக்கலாம். ஆனால் அந்த நடவடிக்கையை நான் வரவேற்கிறேன். அறிக்கையிலே சொல்லியிருக்கேன். அந்த ஆயிரம் துரோகங்கள் திமுக செய்தாலும் ஸ்டாலின் செய்தாலும் இந்த மாதிரி அந்த இடத்துல போய் அந்த உச்சியில தர்கா பக்கத்துல வந்து தீபம் ஏத்தாம தடுத்தது வந்து பாராட்டுக்குரியது என்று நான் என்னுடைய அறிக்கையே சொல்லியிருக்கேன். நாங்க அப்படியெல்லாம் வன்மம் வச்சுக்கிட்டு தான் விமர்சனம் பண்ண மாட்டோம். உள்ளதை உள்ளபடி பேசுறவங்க நாங்கெல்லாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளைக்கு ரெண்டு பேரும் கை பிடிச்சுவாங்க. இந்த H Raja வை முதல் முதல்ல எம்எல்ஏ ஆக்குனது யாருங்க? என்ன பேச்சு பேசுறீங்க? H Raja வை karunanidhi இல்லை என்றால் H Raja வாழ்க்கையில ஆயுள்ள எம்எல்ஏ ஆக முடியுமா? எம்எல்ஏ ஆக்குனது யாரு? தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் பாஜகவோட கூட்டணி சேர்ந்தது யாரு? பாஜகவோட தமிழ்நாட்டுல கூட்டணி சேர்ந்த தேர்தலில் நின்னது யாரு? சொக்க தங்கம், திராவிட தங்கம். எங்களுக்கு தெரியாத? காட்டி கொடுக்குற கட்சி திராவிடம். காங்கிரஸ் காரனுக்கு காட்டி கொடுக்கும், இல்லைன்னா பாஜக காரனுக்கு காட்டி கொடுக்கும்.
இதுல காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன? அனைத்து இந்திய காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன?
இல்ல, இதுல காங்கிரஸ் கண்டிச்சிருக்காங்க. இப்ப திருப்பரங்குன்றத்துல திரு திரு செல்வ
திருப்பரங்குன்றத்துல இருங்க, திருப்பரங்குன்றத்துல இருக்கட்டும், இதுலயா இருக்கட்டும், ஒரு சமஸ்கிருத திணிப்பு, இந்தி திணிப்பு, இந்துத்துவா திணிப்பு, இதுல ராஜ ராகுல் காந்தி நிலைப்பாடு என்ன?
இல்ல இல்ல காங்கிரஸோட மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் அதை கண்டிச்சிருக்காரு.
பாஜக எதுக்குறாரு? ஐடியாலஜிகளா ஐடியாலஜிகளா அவங்க எதுக்குறாங்களா?
இல்ல, செல்வ பெருந்தகை அவர்கள் கண்டிச்சிருக்காரு, காங்கிரஸ் கட்சியோட மாநில தலைவர். அவர் திருப்பரங்குன்றம்
கண்டிச்சிருக்காரு. அவங்க அனைத்து இந்திய தலைவர் என்ன சொல்றாரு?
இல்ல மாநில தலைவரோட கருத்து தானே அகில. இப்ப தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை நடக்குது, அதுல எல்லாமே அகில இந்திய தலைமை தலையிடுன்னு எப்படி எதிர்பார்க்க முடியும்?
ஆமா ஆமா, மாநில அதெல்லாம் நீங்க அதெல்லாம் சமாளிப்பீங்க, அதெல்லாம் சமாளிப்பீங்க. ஏன்னா எப்படி வேணாலும் காங்கிரஸை பாதுகாக்கணும், என்ன இந்திய தேசியத்தை பாதுகாக்கணும், தமிழ் தேசியத்தை வீழ்த்தணும் எப்படி வேணாலும்.
இல்ல
அதனால எப்படி வேணாலும் இந்திய தேசியத்தை பாதுகாக்கணும், அந்த போலித்தனமான திராவிட தேசியத்தை பாதுகாக்கணும். tamil desiyam உங்களுக்கு அந்தரங்க பகை, அதுக்காக எல்லாம் சொல்லுவீங்க. தமிழன் அந்தரங்க பகை, இந்த மண்ணுல பிறந்து இந்த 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 நாட்டுல வாழ்ந்துகிட்டு இந்த இனத்துல கூட பிறந்துட்டு அப்படிப்பட்ட ஒரு தமிழின விரோதம் இருந்துகிட்டு இருக்கு உங்களுக்கெல்லாம். இப்படி சொல்றவங்களுக்கு உங்களுக்கு தான் தோழர் பழனியப்பன் அவர்களை சொல்லவில்லை.
இதுல வந்து Thirumurugan Gandhi அவர் சொன்ன கருத்து அது ஒரு ஒரு நியாயமான விமர்சனமா தானே படுது. ஏன்னா நீங்களும் தமிழ் தேசிய பேரி
ஏன் இப்ப நாங்க சொல்லியிருக்கோமே, இப்ப நம்ப மாட்டீங்களா?
இல்ல
திருமுருகன் சொன்னதான் தான் எடுத்துவீங்க. மணியரசன் லேட்டானாலும் அறிக்கை விட்டுறாருப்பா, அதன் பிறகு இதையே பேசுறாரு, அவங்களுக்குலாம் அந்த மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாதுன்னு எடுத்துக்க மாட்டீங்களா?
இல்ல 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 அதாவது அவர் அவர்
நீதி பக்கம் நிக்க மாட்டீங்களா? நியாயம் தர்மம் பக்கம் நிக்கவே மாட்டீங்களா? வன்மமா தான் விமர்சிப்பீங்களா?
இல்ல அவரு அவரு
வன்மமா பழிவாங்குற நோக்கத்தோட தான் விமர்சிப்பீங்களா?
இல்ல அவரு Thirumurugan Gandhi அவருடைய விமர்சனம் வந்த பின்னாடி தான் உங்ககிட்ட அறிக்கை வந்தது அப்படின்னு சொல்ல
அவர்தான் அப்படிதான் சொல்லுங்க. இப்ப இந்த மாதிரி மணியரசன் சொல்லியிருக்காரு சொல்லுங்க,
இவர் நாம் தமிழர் அது என்னன்னா தமிழ் தேசிய அமைப்புகள் அமைதியா இருக்காங்க அப்படின்றது அவருடைய ஒரு விமர்சனமா இருக்கு.
அறிக்கை கொடுத்திருக்காரு.
இதுல நாம் தமிழரும் வந்து நாம் தமிழ்
அது சரி, அதுக்கு நாங்க அறிக்கை கொடுத்துருக்குறோம். நாங்க வந்து எப்பவும் இந்த ஆரியத்துவா இந்துத்துவா பா பாஜகவுக்கு பகிரங்க எதிரிகள், பாஜகவின் மறைமுக கூட்டாளி ஸ்டாலினும் திமுகவும், அவங்களோட கூட்டாளி நம்ம May பதினேழு Iyakkam. அப்படிலாம் நாங்க கிடையாது. சொல்லுக்கும் செயலுக்கும் ஒன்னாதான் தமிழ் தேசிய பேர் இயக்கம் இருக்கும்.
அதான் அதான் அவர் உங்களை தமிழ் தேசிய பேரியக்கத்தை மட்டும் இல்ல, நாம் தமிழர் கட்சியும் விமர்சனம் பண்றாரு. நாம் தமிழருமே வந்து முப்பாட்டன் முப்பாட்டன் முருகன் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுறாங்க.
அது அவங்க தான் பதில் சொல்லணும், அவங்க தான் பதில் சொல்லணும்.
ஆனா இவ்வளவு பெரிய ஒரு கலவரம் நடக்கிற ஒரு சூழல்ல வந்து அவங்க அமைதியாக காக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர் தாமதமா தான் உங்க அறிக்கையை எப்படி தாமதமா வந்து அதே மாதிரி தான் திரு seeman அவருடைய அறிக்கையை தாமதமா வந்தது. அதை தான் அவங்க விமர்சிக்கிறாங்க.
சரி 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 சரி.
திருப்பரங்குன்ற விஷயத்துல ஏற்கனவே வந்து பாஜகவும் hindu munnani போன்ற அமைப்புகள்லாம் வந்து இந்து அறநிலைத்துறையை வந்து அதை மூட தமி தமிழக அரசுல இருந்து விடுவிக்கணும், அது மூடணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த திருப்பரங்குன்ற விஷயத்துல அதே தான் H Raja போன்ற தலைவர்கள் வந்து அதை பேசுறாங்க. இந்து அற அறநிலைத்துறை வந்து இந்துக்களை வந்து சுரண்டிட்டு இருக்கு, அதை வந்து தமிழக அரசுகிட்ட இருந்து மீட்கணும் அதை வந்து அந்த அறநிலையத்துறை மூடணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுல உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
நாங்கள் இந்து அறநிலையத்துறையை மூடக்கூடாது, அது இருக்க வேண்டும், செயல்பட வேண்டும் என்று தொடர்ந்து எழுதி வருகிறோம், பேசி வருகிறோம். எங்க தெய்வத்தமிழ் பேரவை சார்பிலும் அதைத்தான் நாங்க பகிரங்கமா பேசி வர்றோம். அதுல எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. இந்து அறநிலையத்துறையில எதுவும் குறைகள் இருந்தால் அதை நிவர்த்தி பண்ணிக்கணுமே தவிர அதை வந்து ரத்து பண்ணுவது வந்து நாங்க என்ன சொல்றோம்னா வெறும் கூடாதுன்னு மட்டும் சொல்லலை. இது மாதிரி சொல்ல சொல்லுங்க, நம்ம தோழரையும் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அதாவது ஏன் அவர்கள் மூட சொல்வாருன்னா, ஆரிய பிராமண வடநாட்டு இந்திக்காரருடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்காக தமிழர் ஆன்மீகத்தில் தமிழருடைய சொந்தமான சிவநெறியை, திருமால் நெறியை அழித்து விட்டு, தமிழருடைய கடவுள்களை எல்லாம் அழித்து விட்டு, ஆரிய பிராமண ஆரிய சத்திரிய அவர்களுடைய இந்துத்துவாவையும் அவர்களுடைய க க கடவுள்களையும் கொண்டு வந்து திணிச்சு நம்ம ஆன்மீகத்தை அழிக்கிறதுக்காகத்தான் அது சொல்றாங்க. இப்போ கூட நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். இப்ப அயோத்தியில போய் பிள்ளையார் இதை அமைச்சு அந்த கொடி காவி கொடி ஏத்திட்டு முழங்கு முழங்குன்னு முழங்கினாரு இவர் modi. நான் தான் அறிக்கை கொடுத்துருக்கிறேன். ஸ்டாலின் அது மாதிரி பேச சொல்லுங்க ஏன் இல்லைன்னா அவர் தம்பி உதயநிதியை பேச சொல்லுங்க ஐயா, நாங்க பேசுற மாதிரி உதயநிதியை பேச சொல்லுங்க. அவர் தான் ஆரிய எதிர்ப்பாளர்ல, நாங்க சொல்ற மாதிரி பேச சொல்லுங்க பாப்போம்.
அவர் அவரு udhayanidhi அவர்கள் சனாதனத்துக்கு எதிராக அவ்வளோ ஸ்ட்ராங்கா, சனாதனத்துக்கு எதிராக அவ்வளோ பெரிய உறுதியான ஒரு கருத்தை சொன்னாரு. அதுவே இந்தியா முழுக்க ஒரு பெரிய சர்ச்சையா மாறிச்சு. அதுல அவங்களுக்கு ஒன்றும் ஏதோ தயக்கம்.
ஆஹ் அது ஜனாதிபதி அது அதோட வாயை மூடிட்டாரு. அதுக்கப்புறம் நாங்கெல்லாம் அப்ப udhayanidhi கருத்து நியாயம் தான் சொன்னோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, udhayanidhi எங்களுக்கு எதிர்வரி சேர்க்கறதுனால உள்ள udhayanidhi சொன்னது தப்பு இல்லை, sanadanam மோசமானது அது அப்படின்னு பகிரங்கமா சொன்னவங்க நம்ம தமிழ் தேசிய பேர் இயக்கம். உங்களோட ஒதுங்கி இருக்க மாட்டோம்.
நீங்க இப்ப தமிழ்நாடு எடுத்துக்கிட்டா இப்ப அறுபடை வீடு இருக்குது. ஆனா திருப்பரங்குன்றத்தை தான் வந்து ஒரு ஒரு சர்ச்சையா மாறி இருக்குது. பாஜக இந்துத்துவ அமைப்புலாம் திருப்பரங்குன்றத்துல தான் அந்த ஒரு அரசியலை இந்த ஒரு பெரிய ஒரு ஒரு பிளே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, அங்க வந்து ஒரு மசூதி இருக்குது, மேல ஒரு தர்கா இருக்கு. திருப்பரங்குன்றம் மலையில ஒரு தர்கா இருக்கு. அங்க அசைவ உணவு சாப்பிட்டாங்க அப்படின்னு சில மாதங்களுக்கு முன்பு எழுந்த பிரச்சனை தான் இப்ப இவ்வளவு தூரம் வந்து கொண்டு போய்விட்டு இருக்கு. அங்க அசைவ உணவு சாப்பிட்றது தவறா? அதுல உங்களுடைய கருத்து என்னங்க?
அதனால ஒண்ணும் இல்லையே, சாப்பிடலாமே. அவங்க கோயில்ல தர்காவில அவங்க படைச்சிட்டு அவங்க வச்சுட்டு சாப்பிடுறாங்க, அதுதான் தப்பு. நாங்க அது தவறு இல்லைன்னு தவறு இல்லைன்னு சொல்றோம் நாங்க.
தர்கா வழிபாடு தமிழர் வழிபாடு அப்படின்னு பார்க்கலாமா? அதை
அதெல்லாம் இல்லை, அது இஸ்லாமிய வழிபாடு. தமிழ் தமிழர்கள் வந்து இஸ்லாமியர்கள் இருக்காங்க, தமிழர்கள் இருக்காங்க, அதாவது இந்துக்களும் இருக்காங்க. நாங்க சொல்றது என்னன்னா, நல்லா தெரிஞ்சுக்கங்க முதல்ல, தமிழர்கள் தமிழ் தாயின் பிள்ளை பிள்ளைகள். இந்து மதமும் இருக்கு அவங்களுக்கு, இஸ்லாம் மதமும் இருக்கு, கிறிஸ்தவ மதமும் இருக்கு. மதம் தான் வேறு, இனம் ஒன்று, தாய்மொழி ஒன்று, சகோதரர்கள் நம்ம. இது பொத்தா போதில் அட்ஜஸ்ட் பண்ணி மதத்துக்கு மதம் சகோதர உதவு இல்லை, இன அடிப்படையிலே சொல்றோம் நாங்க, பிளட் குரூப்லயே சொல்றோம். அது மதம் இஷ்டத்துக்கு நாளைக்கு மாறி போயிடலாம், இனம் மாற முடியாது.
கட்சி மாறுறது மாதிரி மதம் மாறி போயிடலாம். இஸ்லாமியன் இந்து ஆகலாம், இந்தியா இந்துவா இருக்கவன் இஸ்லாமியனா கூட போயிடலாம். ஆனா அவன் இனம் மாற முடியாது. அது தாய் தாய்ப்பா அவன் பாட்டன் பாட்டேன்னு வர்றது. அவர்களும் தமிழர்கள், நாங்களும் தமிழர்கள். எங்களுக்கு ரெண்டு மூணு மதம் இருக்கு. பெரிய மதம் இந்து மதம், அடுத்த நிலையில muslim கிறிஸ்தவர்கள் இருக்கு. அதனால நம்ம மத ரீதியா சண்டை போடக்கூடாது. அவ மதத்தை அவன் பின்பற்றுங்க, அடுத்த மதத்தை இழிவுபடுத்தாதீங்க, அதுல போய் உரசி பார்க்காத, ஒரு வரம்போட இருந்துக்கங்க அப்படி என்ற வழிகாட்டலை தான் தமிழ் தேசிய பேரியக்கம் வழங்குகிறது.
முருக கடவுளை வந்து முப்பாட்டன் முருகன் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman வந்து சொல்றாரு. அவர் வந்து ஒரு வேட்டையாடி உணவு உண்ணக்கூடிய அந்த ஒரு கலாச்சாரத்தை பின்பற்ற ஒரு ஒரு ஒருவராக வந்து முருகன் இருக்கிறாரு. அதுல உங்களுடைய பார்வை என்னங்க?
முருகனை வந்து வழிபடுபவர்கள் அவர் தெய்வமா வழிபடுறாங்க, தலைவரா வழிபடுறாங்க. இப்ப நான் seeman அவர்கள் முப்பாட்டன்னு உறவோட சொல்றாரு. அதுல என்ன இருக்கு? நம்ம என்ன ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு? அவங்க வழிபடுறவங்க அவங்க உரிமையா செல்லமா ஆஹ் பல உறவுகளை சொல்லிக்குவாங்க. இப்ப சிவன் என்னுடைய தந்தைன்னு பாடுறாங்க. அம்மையே அப்பனே, அம்மையுமாய் அப்பனுமாய் அன்புடைய மாமனுமாய் மாமியுமாய் எனக்கு இருக்கேன்னு சொல்றாரு அப்பர் சொல்றாரு. ஆஹ் இவரு திருநாவுக்கரசர் பெற்றெடுத்தவர் சிவனான்னு கேட்பீங்களா? இது ஒரு உறவுல நெருக்கத்துல பாசத்துல பேசுறது. இப்ப நம்மளுக்குள்ளே பேசிக்கிறது இல்லையா? தமிழனை எப்படி தாக்கலாம், தமிழர் ஆன்மீகத்தை எப்படி தாக்கலாம், தமிழர் மரபை எப்படி சிதைக்கலாம், அதுக்கெல்லாம் இந்த கேள்வி எல்லாம்.
இதுல இந்த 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 பிரச்சனையில இப்ப இப்ப தீவிரமா போனதுக்கு யாரு காரணம்னு நினைக்கிறேன்? ஏன்னா வந்து தமிழக அரசு வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இவங்க பாஜகவும் hindu munnani என்ன சொல்றாங்கன்னா, இது எங்களுடைய உரிமை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்துக்களை வந்து இந்துக்களுக்கு விரோதமா ஒரு அரசு நடக்குது, அவங்க இந்துக்களுக்கு விரோதமா செயல்படுறாங்க. மேல அந்த விளக்கு தூண்ல வந்து அந்த விளக்கு ஏத்துறதுக்கு மறுக்கிறதுக்கு காரணமே இந்து விரோத போக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க.
பாஜக அவருடைய வந்து கட்டளைக்கும் கருத்துகளுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கிற அரசு திமுக, மு க ஸ்டாலின் அரசு. எடுத்துக்காட்டா நான் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சரான பிறகு ஆகஸ்ட் மாதம் அன்னை தமிழில் அர்ச்சனைன்னு கொண்டு வந்தார். மயிலாப்பூர் ஆர்சார் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில்ல அவரும் சேகர் பாபும் அன்னை தமிழ் அர்ச்சனைன்னு பண்ணிட்டு தமிழ்நாடு முழுக்க செய்ய போறோம் அந்த ஏற்பாடு பண்ணாங்க. அரசு வழிகாட்டெல்லாம் பண்ணாங்க. அக்ரஹாரம் எதிர்த்தது, RSS எதிர்த்தது, பாஜக எதிர்த்தது, அம்போன்னு போட்டார். அதை எங்கேயாவது செய்யறாரா, சொல்றாரா? அன்னை தமிழ் அர்ச்சனை எங்கேயாவது இருக்கா? முதல்ல நாற்பத்தி எட்டு பெரிய கோயில்ல செய்ய போறோம் அப்படின்னு ஆரம்பிச்சாரு. திருச்செந்தூர்ல செய்யவே இல்லை. நாங்க போனோம் தெய்வத்தமிழ் பேரவை சார்பில். கடைசி நேரத்துல அவங்க அதிகாரியை விட்டு நீங்களும் செய்யுங்க சேர்த்து அப்படின்னு சொன்னாங்க. அவங்க எதிர்த்த உடனே அன்னை தமிழ் அர்ச்சனை அப்படியே கைவிட்டு போயிட்டாரு. அதாவது பாஜக சொல் பேச்சை கேட்டு நடக்கிற கட்சி திமுகங்கிறதுக்கு. அடுத்தது அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராகும்னு கேரளாவுல அனைத்து ஜாதியினர் பல ஜாதியினர் அர்ச்சகராக போட்டோன்னு இங்கே அந்த கோரிக்கை வந்தது. உடனே நானும் செய்கிறேன்னு ஆரம்பிச்சாரு. ஆஹ் அரசு ஆணையெல்லாம் போட்டு இந்த மாதிரி செய்கிறோம் போறோம் சில பேரை நியமிச்சாரு. அக்ரஹாரத்துல எதிர்த்தாங்க, பாஜக RSS கடுமையா எதிர்த்துச்சு, வழக்கு போட்டாங்க உயர்நீதிமன்றத்துல. ஆகமப்படி கட்டப்பட்ட கோயில்கள் எல்லாம் அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராக கூடாது, அது என்ன சொல்லுதோ அந்தந்த ஜாதி தான் இருக்கணும். ஆகமம் இல்லாத கோயில்கள்ல வேணாக்க ஆஹ் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகரா போடலாம் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாரு. அந்த அவங்க தரப்புல அக்ரஹாரத்துல வழக்கு போட்டவங்க தரப்புல சொல்றாங்க. அவர் நீதிபதி சொல்றாரு, அப்ப ஒரு கமிட்டி போட்டு ஆய்வு பண்ணுவோம், ஆகம கோயில் எது ஆகமம் இல்லாத கோயில் எதுன்னு தமிழ்நாட்டுல ஆய்வு பண்ணுவோம், ஆய்வு பண்ண பிறகு அனைத்து ஜாதியினர் அர்ச்சகர் ஆகிறத பத்தி நம்ம பேசுவோம் செய்வோம் அப்படிங்கிறத ஆஹ் நீதிபதி அந்த அவங்க அந்த அக்ரஹாரத்துக்காரங்களும் மயிலாப்பூர்ல இருந்து வழக்கு போட்டவரும் சொல்றாரு. எது எது ஆகம கோயில்னு கண்டுபிடிச்சு ஆகமம் இல்லாத கோயில்ல தமிழ் அர்ச்சனை கொண்டு அனைத்து ஜாதியினர் அர்ச்சகரை செயல்படுத்துனீங்களா? நாற்பத்தஞ்சாயிரம் கோயில் இருக்கு, ஏதாவது அப்படியே கிடப்புல போட்டுட்டு அவங்க எதிர்த்த உடனே அப்படியே வந்து கிடப்புல போட்டுட்டு அந்த தமிழ் அர்ச்சனை அனைத்து ஜாதி அர்ச்சனை கைவிட்ட நபர் வந்து மு க ஸ்டாலின் அவருடைய அரசு, அவருடைய தளபதி தான் சேகர் பாபு. சேகர் பாபு இந்த பழனி கோயில நாங்க தமிழ்ல அர்ச்சனை பண்ண சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணோம், எல்லாம் பண்ணோம். எங்க தெய்வத்தை பேர் ஆன்மீக பெரியவங்க எல்லாம் பல பேர் இருக்காங்க, ஒரு குறிப்பிட குறிப்பிட்ட தலைவர்கள்லாம் இருக்காங்க, எல்லாருமே போய் பண்ணோம். ஆஹ் அந்த வந்து மனு கொடுத்தோம், தீர்ப்பு இருக்கிறதை சுட்டி காட்டணும், சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறதை சுட்டி காட்டணும். அதை வந்து தமிழ்ல அது போல அறநிலையத்துறை தலைமை ஆணையத்தை மனு கொடுத்தோம், எதுவும் நடக்கல. ஒரு தமிழ் வார்த்தை வந்துடக்கூடாது எங்க கருவறையில, வேள்வி சாலையில, கோபுர கலச குடமுழுக்கல என்று பார்த்துக்கிட்ட நபர் சேகர் பாபு. பழனி முருகன் கோயில்ல, பழனி முருகன் கோயில்ல வெளியில பிரகாரத்துல விட்டு கந்தர அலங்காரத்தை பாட்டு பாட விட்டு பைக்கில பாடுறது, தமிழ் நடக்கிறது போல நாடகம் ஆடுறது, இந்த மாதிரி நூத்துக்கு நூறு ஐம்பது ஐம்பது தமிழ் சமஸ்கிருதம் பாதி என்று உயர்நீதிமன்ற தீர்ப்பு நாலு தீர்ப்பு இருக்கு. எங்கேயும் செய்திருக்காங்களா? முழுக்க நூத்துக்கு நூறு சான்ஸ்கிரிட்ல மட்டும்தான் செய்யறீங்க. அதன் பிறகு ஊரை ஏமாத்துறதுக்கு என்ன பண்றீங்க? அந்த பழனியில போய் முருகன் தமிழ் முருகன் மாநாடு போடுறீங்க, கீழே மலையில இல்ல கீழே, ஊரை ஏமாத்துறதுக்கு தமிழ் முருகன் மாநாடு. அவ்வளவு மோசடி வேலை செய்யறீங்க. எங்க தீர்ப்புகள் இருக்குங்க, ஏன் செயல்படுத்தல கேளுங்க. என்னுடைய அருமை தோழர் வேற கேளுங்க, Thirumurugan Gandhi ய தீர்ப்பு இருக்கு, பாதி பாதியா உயர்நீர் தீர்ப்பு தமிழ்ல செய் சான்ஸ்கிரிட்ல செய்யணும். எங்கேயாவது நிறைவேற்றிருக்காங்களா? எங்கேயாவது செயல்படுத்திருக்காங்களா? தமிழ் வராம பாக்குற வேலையை ஸ்டாலின் அவர்கள் சேகர் பாபுட்ட கொடுத்திருக்காரு. ஒவ்வொரு குடமுழுக்கும் போயிடுவாரு, தப்பி தவறி எந்த கோயிலும் அங்க தமிழ்ல போயிடக்கூடாது. ஒண்ணு ஒன்னொரு கோயில் இது மாதிரி.
அந்த மாதிரி செய்யற செட்டு அவங்க ஏதோ இங்க தமிழுக்கு செய்யறாங்க, நாங்க அதை போய் அதை கெடுக்கிறோமா அல்லது அல்லது தமிழர்கள் பக்கம் இருக்காங்கன்னு. அவங்க ஆரியத்தின் பக்கம் தான் எப்பவும் இருப்பாங்க.
அதாவது அனை அனைத்து சாதியினரும் அர்ச்சராக்குவது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள திமுக அரசு மீது உங்களுடைய விமர்சனங்கள் இருக்குது. ஆனால் திருப்பரங்குன்றம் விஷயத்துல திமுக அரசு எடுத்த நடவடிக்கையை நீங்க வந்து ஆதரிக்கிறீங்க, பாராட்டுறீங்க. உங்களுடைய அறிக்கையிலையும் அதை சொல்லியிருக்கீங்க, இப்போ இந்த நேர்காணலையும் நீங்க சொல்லியிருக்கீங்க. இந்த திருப்பரங்குன்ற பிரச்சனைன்றது வந்து இதோட நிற்க போறதில்லை அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா BJP யும் இந்து அமைப்புகளும் இதை அவ்வளோ சீக்கிரம் விட்டுற மாட்டாங்க அப்படின்றதான் இப்போ சமீபத்தில் அங்கே நடந்ததெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு முடிவு வர முடியுது. இப்போ தமிழ் தேசிய பேரியக்கம் இதுல எதிர்காலத்தில் என்ன மாதிரியான ஒரு முடிவை, ஒரு நடவடிக்கை எடுக்க போகுது?
ஆமா, இதை வந்து ஒண்ணு அதை வந்து அது அவங்க தொடர்ந்தால் நாங்களும் கூட்டமைப்பு வைத்து போராடுவோம். தமிழ் தேசிய பேரியக்கம், தெய்வத்தமிழ் பேரவை களமாடும். இந்த இதே வந்து திருப்பரங்குன்றத்துல கோயிலுக்கு குடமுழுக்கு வரும் பொழுது இப்பதான் ஒரு அஞ்சு மூணு நாலு மாதம் எங்க சத்யபாமா அம்மா எங்க இயக்க தோழர்கள் அங்க போய் கலந்துக்கிட்டு போராடி கைதானவங்க. வழக்கு இருக்குங்க, சத்யபாமா கைதானவங்க. தமிழை நடத்தணும், தமிழர்களையும் அர்ச்சகர் வாங்கி நடத்தணும் என்று சொல்லி போராடி அங்கே அதே Madurai யில கைதாகி எஃப்ஐஆர் இருக்கு.
எவ்வளோ
நீங்க சொல்ற என்னுடைய அருமை தோழர் திருமுருகன் காந்தியினுடைய கட்சிக்கு எத்தனை எஃப்ஐஆர் இருக்கு இந்த ஆன்மீக வழக்குல?
சரி
திருச்செந்தூர்ல போய் போராடணும் எல்லாம் seeman நாங்க எல்லாம் தான் போராடணும். தமிழ்ல மறுத்துட்டாரு மறுத்துட்டாரு சேகர் பாபு தமிழ் வந்துடக்கூடாதுங்கிற மாதிரி இருந்தாரு. ஒரு இடத்துலயும் கிடையாது. இப்ப திருச்செந்தூர்ல குடமுழுக்கு நடந்துச்சு, அங்க நாங்க தான் இருந்தோம். இதெல்லாம் பேசக்கூடிய தன் நண்பர்கள் தோழர்கள் அங்க வந்திருக்காங்களா எங்கேயாவது? களத்துல நிக்கிறவங்க நாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் லேட் ஆச்சுனாங்க உடனே அதுக்கு ஒரு கற்பனையா ஒரு சூழ்ச்சியா சூதா ஒரு காரணம் சொல்லி சொல்றதுங்கிறது அறமா? அது அரசியல் நேர்மையா இது?
சரிங்க, மிக்க எல்லாத்துக்கும் பொறுமையாக ரொம்ப விளக்கமாகவே எங்களுக்கு பதில் சொன்னீங்க. மிக்க நன்றிங்கய்யா.
இப்படி எனக்கு ஒரு விடையளிக்கக்கூடிய வாய்ப்பளித்த உங்களுக்கும் விகடனுக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, நன்றிங்க.
புத்தாண்டு கொண்டாட்டமாக தங்கமயில் வழங்கும் welcome two thousand twenty six golden sale. நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு நான்கு கிராம் தங்கத்திற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரூபாய் தள்ளுபடி. இச்சலுகை டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை மட்டுமே. தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.